Welcome to Sripriya's All Flavours channel. இன்னைக்கு திருப்பாவையில் 20வது பாசுரத்தோட விளக்கத்தை பார்க்க போகிறோம். அதோட ஒரு ஆன்மீக தகவலையும் உங்களோட பகிர்ந்துக்கலான் இருக்கேன். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்கள் Subscribe பண்ணலைன்னா Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போது 20வது திருப்பாவை பாசுரம், இதில் ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்கிறாருங்கிற விளக்கத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த பாடலை முதல்ல பார்ப்போம். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணவாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இதுதான் அந்த 20வது திருப்பாவை பாடல். முதல் இரண்டு வரியை பார்ப்போம். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். இதுல இந்த 20வது பாசுரத்திலையும் முதல் இதுக்கு முன்னாடி 19வது பாசுரத்துல கண்ணனை நப்பின்னையோட பேசுற மாதிரி பார்த்தோம் பாடல் இல்லையா? இதுலயும் ஆண்டாள் நாச்சியார் கண்ணனோடையும் நப்பின்னையோடையும் பேசுவது போலதான் அமைந்திருக்கு. இதுல ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்றார். முதல் இரண்டு வரியில என்ன சொல்றார் அப்படின்னா, கண்ணனின் பெருமைகளை சொல்ல வந்த ஆண்டாள் நாச்சியார் இதுல அவரோட சேர்த்து இந்த கண்ணனோட பெருமைகளோட 33 கோடி தேவர்களையும் சுட்டி காட்டுகிறார். அதை எப்படி சொல்கிறார்ன்றா, ஒருவருக்கு துன்பம் என்று வந்துவிட்டால் தேவர்களுக்கெல்லாம் தெரியும். ஒருத்தருக்கு துன்பம் வந்தால் தேவர்களுக்கு தெரியும் இல்லையா? ஆனால் அந்த தேவர்கள் செல்வதற்கு முன்பே கண்ணன் சென்று அந்த ஆன்மாவுக்கு கருணை காட்டி விடுவாராம். அதாவது அவ்வளவு அருள்மழையை பொழியக்கூடியவர் கண்ணன் அப்படிங்கிறார். அதாவது கிருஷ்ண பரமாத்மா எப்படின்னா, தேவர்களுக்கெல்லாம் அந்த துன்பம் தெரியறதுக்கு முன்னாடி கிருஷ்ண பரமாத்மா வந்து சென்று அந்த துன்பத்தை துடைத்து அந்த ஆன்மாவிற்கு கருணை காட்டி விடுகிற அளவுக்கு அருள்மழையை பொழியக்கூடியவர் அப்படிங்கிறார். கஜேந்திர மோட்சத்துல என்ன பண்ணார், ஆதி மூலமே அப்படின்னு சொன்ன உடனேயே தேவர்களை அனுப்பல, இல்ல படைகளை அனுப்பல, அவர்கள்லாம் செல்வதற்கு முன்னாடியே விரைவாக சென்று கருணை மழை பொழிந்தார் இல்லையா? அப்படிப்பட்ட துன்பம் தவிர்க்கும் என் கண்ணனே துயிலெழாய் அப்படிங்கிறார். அடுத்த இரண்டு வரியில செப்பமுடாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய் அப்படிங்கிறார். அதாவது கண்ணனின் பெருமை பத்தி இதுலயும் சொல்றார், இன்னும் பெருமையா சொல்றார். என்னன்னா, கண்ணன் எப்படிப்பட்டவர்னா நேர்மையானவனே, நேர்மையை தவிர்த்து நேர்மை பாதையிலிருந்து சிறிதும் தவறாதவரே, ஆற்றல் நிறைந்தவரே, பகைவர்களுக்கெல்லாம், அதாவது பகைவர்கள் என்று பகைமை எண்ணத்தோடு எதிரிகளாக வந்து நின்றால் அந்த எதிரியை வேர்க்கச் செய்யும் வீரதீர ஆற்றல் படைத்தவனே அப்படிங்கிறார். பகைமை என்று வந்துவிட்டால் அவர்களை அவர்களை வந்து அந்த எதிரியை வந்து வேர்க்க செய்கிற அளவுக்கு வீரதீர ஆற்றல் படைத்தவனே அப்படிங்கிறார். அடுத்த 2 வரியில என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய் அப்படிங்கிறார். அதாவது இதுல மீண்டும் நப்பின்னையை பத்தி தான் வர்ணிக்கிறார். நப்பின்னை எப்படிப்பட்டவள் என்றால் நல்ல அழகான தங்க கலசத்தை போன்றவளே, சிற்றிடை கொண்டவளே, செவ்விதழை கொண்டவளே, இவ்வளவு உயரிய பேரழகு கொண்டவளே, நீயும் துயிலெழாய் அப்படின்னு சொல்ற. சரி, இப்போ நப்பின்னை கேட்குறான்னு வச்சுக்கோங்க, ஏன் என்ன கூப்பிடுற, ஏன் என் கண்ணனை கூப்பிடுகிறாய் அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்லணும் இல்லையா? அந்த பதில் சொல்ற மாதிரி தான் நிறைவு செய்கிறார். அதாவது கடைசி 2 வரியில அந்த நப்பின்னை வந்து ஏன் என்ன கூப்பிடுற, கண்ணனை ஏன் துயில் எழுப்புற அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்ற விதமாக தான் கடைசி 2 வரி அமைச்சிருக்க. கடைசி 2 வரி என்னன்னு பார்ப்போம். ஊக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய் அப்படிங்கிறார். அதாவது எப்படி சொல்றாருன்னா, விசிறி கண்ணாடி இவைகளெல்லாம், ஊக்கமும் தட்டொழியும்னா விசிறி கண்ணாடியை குறிக்கும். விசிறி கண்ணாடி இவையெல்லாம் இறைவனுக்கு பூஜைக்கு செய்ய பயன்படக்கூடிய பொருட்கள். அந்த கண்ணனோடு சேர்த்து இந்த விசிறி கண்ணாடியெல்லாம் பரிசா அவரோடு சேர்த்து எங்களுக்கு கொடுத்து அனுப்புவாயாக. அப்படி கொடுத்து அனுப்பினா நாங்க கண்ணனுக்கு அவைகளை வைத்து பூஜை செய்து அவருக்கு பூஜை செய்து பாடல்கள் பாடி அவருடைய அருளை பெற வேண்டும் அப்படின்னு சொல்ற. அதாவது இத்தனை நாளா நான் எழுப்பின்னு இருக்கேன், அதனால தயவு செய்து தாமதப்படுத்தாமல் கண்ணனோடு சேர்த்து இந்த பரிசு பொருட்களையும் கொடுத்து அனுப்பு. இந்த வினாடியே, இவ்வினாடியேங்கிறார். அதாவது இப்போதே இந்த வினாடியே துளிதும் தாமதப்படுத்தாமல் இனியும் நாழிகையை வந்து தள்ளாம இந்த வினாடியே கண்ணனோடு சேர்த்து இப்பரிசு பொருட்களையும் கொடுத்து விடுவாயாக. நாங்கள் கண்ணனுக்கு பூஜை செய்து கண்ணனுடைய பெருமைகளை பாட வேண்டும், அவருடைய அருள்மழையை பெற வேண்டும், அனுப்புவாயாக அப்படிங்கிறார். இந்த பாடல், அதாவது சுருக்கமா இந்த பாடலினுடைய அர்த்தத்தை சொல்லணும்னா, 33 கோடி தேவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் முன்னதாக சென்று பக்தர்களின் துயரை துடைக்கும் கலியுக தெய்வமே நீ எழுவாயாக. அவர் எப்படிப்பட்டவர்? கிருஷ்ணர் எப்படிப்பட்டவர்? நேர்மையானவரே, ஆற்றல் மிக்கவனே, பகைவர்களுக்கு வியர்வை பெருக்கும்படி செய்யும் தூயவனே துயில் எழுவாயாக. பொற்கலசம் போன்ற மென்மையான ஸ்தனங்களும் பவழ செவ்வாயும் சிற்றடியும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே, லக்ஷ்மிக்கு நிகரானவளே துயில் எழுவாயாக. எங்களுக்கு விசிறி கண்ணாடி ஆகியவற்றை உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்போதே எங்களை அருள்மழையில் நனையச் செய்வாயாக என்று கண்ணனை பெருமையை பாடி நப்பின்னையோட பெருமைகளெல்லாம் பாடி கண்ணனை துயில் எழுப்பி இந்த பரிசு பொருட்களோடு அனுப்பி வைத்தால் நாங்கள் அருள்மழையில் நனையத்துக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு நப்பின்னைட்ட பேசுற மாதிரி அமைந்திருக்கிற பாடல் இது. இந்த பாடல்ல வந்து கண்ணனின் திரு குணங்களையும் நப்பின்னை அழகையும் வர்ணிக்கிறது ஒண்ணு. கண்ணன் கடவுள், அவன் வந்து எல்லோருக்கும் பொதுவானவன், அவன் நப்பின்னைக்கு மட்டும் சொந்தம் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. ஆதலால் இந்த விசிறி ஊக்கமும் தட்டொலி விசிறி கண்ணாடி எல்லாம் கேட்குறாங்க. விசிறி இதுல என்ன தத்துவம்னு பார்த்தீங்கன்னா, இந்த விசிறி இதெல்லாம் இருக்கு இல்லையா, விசிறி கண்ணாடி சாமரம் இதெல்லாம் வந்து பூஜைக்கு, அதாவது இறைவனோட பூஜை தீபாராதனையெல்லாம் காட்டி முடிச்ச உடனே இந்த சோடசுப உபாச்சாரங்கள் செய்வாங்க இல்லையா, அப்போ இதெல்லாம் பயன்படுத்துவாங்க. அதுல விசிறியிலேயே 2-3 வகை உண்டு. சாமரம்ங்கிறது வெஞ்சாமரம்னு ஒன்று இருக்கு, அது கவரிமான் முடியால் செய்யப்பட்டது, அதாலெல்லாம் வீசுவாங்க. இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு அர்த்தம் உண்டு. இப்போ விசிறின்னு எடுத்துட்டீங்கன்னா விசிறியோடைய காற்று என்பது அது மட்டும் வச்சுக்கிற இது கிடையாது. விசிறியிலேருந்து காற்று வரும், ஆனால் அது வீசுபவனுக்கு மட்டுமல்ல, அருகில் உள்ள எல்லோருக்கும் காற்று வரும். அதுபோல நம்மளுடைய செயல்பாடுகள் நமக்கு மட்டுமின்றி பிறருக்கும் பயன் தருவதாக அமைய வேண்டும் என்பதுதான் அந்த விசிறியினுடைய உட்கருத்து. அதே மாதிரி இறைவனோட அருளை நாம மட்டும் வச்சுக்கூடாது, எல்லோரும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது அதனுடைய உட்கருத்து. கண்ணாடி அப்படின்னா கண்ணாடி என்ன பண்ணும், உருவத்தை காட்டும். ஆனா உருவத்துல ஒட்டியுள்ள அழகையோ அழுக்கையோ தன்னோட ஒட்டிக்காது. அதே மாதிரி எதை நம்ம காட்டுறோமோ கண்ணாடி முன்னாடி அதுதான் பிரதிபலிக்கும். அது தானா ஒன்றத்தை பிரதிபலிக்காது. அதுலேருந்து எடுத்துட்டீங்கன்னா அது ஒன்றும் காட்டாது. அதுகிட்ட காட்டுனீங்கன்னா அதுகிட்ட என்ன காட்டுறீங்களோ அதை தான் காட்டும், தானாக ஒன்று பிரதிபலிக்காது. அது போல இறைவனும் கண்ணாடி போன்ற, இறைவன் முன்னாடி நாம என்னத்தை பிரதிபலிக்கிறோமோ, நாம என்னவாக இருக்கிறோமோ அவனுடைய அருளை அவன் பொழிவான். அதாவது வாழ்க்கை என்றால் பட்டும் படாமலும் இந்த உடல் ஒரு வாடகை வீடு, இதை எந்த நேரமும் காலி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இதனுடைய உட்கருத்து. இந்த மாதிரி ஒவ்வொரு பாடலையும் பார்த்தாலும் ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய கவி திறமையால ஒரு தத்துவமும் ஒரு தத்துவத்தை ஒரு மறைப்பொருளா வச்சு சொல்லியிருப்பாங்க. அதுதான் இந்த தமிழுக்கும் சிறப்பு. ஆண்டாள் நாச்சியாரினுடைய எண்ணம் வந்து அதுல எவ்வளவு அழகா ஒரு கவிதையில இவ்வளவு அழகான தத்துவங்களை ஒவ்வொரு பாசுரத்திலையும் சொல்லிட்டு வராங்க. இப்ப அடுத்தது பார்த்தோம்னா இன்னைக்கு ஆன்மீக தகவல்ல என்ன பார்க்க போறோம்னா அதிசயங்கள் நிறைந்த சிவாலயங்கள். பல சிவாலயங்கள் இருக்கு. ஒவ்வொரு சில சிவாலயங்கள்ல என்னெல்லாம் அதிசயங்கள் இருக்கு, அந்த அந்த சிவாலயங்கள்லாம் நம்ம முடிஞ்சா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தரிசிச்சு பார்க்கணும். அதுக்காக என்னென்ன சிவாலயங்கள் அதிசயங்கள் நிறைந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல பார்த்தோம்னா ஒரே நேர்கோட்டுல 8 சிவாலயங்கள் இருக்கு. அதாவது இந்தியாவில் பஞ்சபூத ஸ்தலங்கள் என்று அழைக்கப்படும் இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள்ல வந்து இப்ப கட்டினதுல ஏறத்தாழ 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்தலங்கள். பஞ்சபூதம்னா என்ன? 5 சிவாலயங்கள். அந்த 5 சிவாலயங்களும் ஒரே தீர்க்க ரேகையில், அதாவது ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கு. இது அறிவியல் கலந்த ஆன்மீக விஷயம். அதாவது இதுல அதிசயப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, எந்த ஒரு தானியங்கியோ இல்லை செயற்கைக்கோளோ உருவாகாத பண்டைய காலத்திலேயே கட்டப்பட்டிருக்கு. மிக துல்லியமாக ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கும். அதாவது கேதார்நாத்லேருந்து ராமேஸ்வரம் வரை நேர்கோட்டில் கோவில்கள் எப்படி அந்த காலத்துல கட்டினாங்க என்பது புதிரா இருக்கு. 5 பஞ்சபூத ஸ்தலம் என்ன அந்த ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிலத்துக்கு காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில், நெருப்புக்கு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில், நீருக்கு திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோயில், ஆகாயத்துக்கு சிதம்பரம் நடராஜர் கோயில், காற்றுக்கு திருகாலத்தி காலதீஸ்வரர் கோயில். இந்த அஞ்சும் ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கு. இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள் மட்டும் கிடையாது, இமாலயத்தில் இருக்கும் கேதார்நாத் கூட இந்த நேர்கோட்டில் தீர்க்க ரேகையில் வருகிறது என்பது நம்ம வியப்போட உச்சத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய விஷயம். அதாவது கேதார்நாத்லேருந்து ராமேஸ்வரம் வரை பக்கத்துல இருக்கிற கோயில்கள் கிடையாது. அதெல்லாம் மைல்கள் எவ்வளோ, கிட்டத்தட்ட 2383 கிலோமீட்டர். இவ்வளவு இடைப்பட்ட தூரத்துல இருக்கிற இந்த சிவாலயங்கள்லாம் ஒரே தீர்க்க ரேகையில அமைஞ்சிருக்குங்கிறது ரொம்ப அதிசயமான விஷயம். கேதார்நாத் கோயில், கேதார்நாத்ல காலேஸ்வரம் காலேஸ்வரா முக்தீஸ்வரா சுவாமி கோயில், ஸ்ரீ காளஹஸ்தி, அதுல ஸ்ரீ காளஹஸ்தி கோயில், காஞ்சிபுரத்துல ஏகாம்பரநாதர் கோயில், திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோயில், சிதம்பரம் நடராஜர் கோயில், ராமேஸ்வரத்துல ராமநாதர் கோயில். எப்படி இவ்வளவு இடைப்பட்ட தூரத்துல இந்த சிவாலயங்கள்லாம் ஒரே தீர்க்க ரேகத்துல அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது பல அதிசயமான விஷயம். அதோட முக்கியமான விஷயம், இதெல்லாம் ஒரே காலகட்டத்துல கட்டப்பட்ட கோயில்கள் அல்ல. ஏதோ ஒருத்தரே ஒரே காலகட்டத்துல கட்டியிருந்தா கூட பரவாயில்ல, அதாவது ஒரு திட்டமிட்டு கட்டியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனா இதெல்லாம் வேற வேற காலத்துல கட்டப்பட்ட கோயில்கள். ஒரே திட்டத்தின்படியோ ஒரே ஆட்சியின் கீழோ இல்ல ஒரே வேலையாட்களாலோ கட்டப்படவில்லை. வெவ்வேறு திட்டத்தின்படி வெவ்வேறு ஆட்சியின் கீழ் வெவ்வேறு வேலையாட்களால் கட்டப்பட்ட கோயில்கள். அதனால இந்த மாதிரி அமைஞ்சிருக்கிறது இயல்புதான். அதை மீறி கடவுளின் அருளையே குறிக்கிறது. அடுத்து இரண்டாவது அதிசயமான சிவன் கோயில் அப்படின்னு பார்க்கணும்னா, ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில்ல உற்சவ நந்திகேஸ்வரர் அனுமான் போன்ற தோட்டத்தோடு இருப்பார். இரு கைகளை கூப்பி மான் மழுவுடன் இருப்பார். மான் மழுவினை மறைத்து பார்த்தால் இந்த நந்தி அனுமான் போன்றே காட்சியளிப்பார். மூன்றாவது கோயில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல கீழ் கோபுரத்தை நடுவுலேருந்து மேல் கோபுரத்தை நோக்கி ஒரு கோடு போட்டால் அது சிவலிங்க பெருமான் வழியாக செல்லும். அதுபோல வடக்கு தெற்கு கோபுரங்களுக்கிடையே கோடிட்டு பார்த்தால் அது சுந்தரேஸ்வரர் சன்னதியை இரண்டாக பகிர்ந்து செல்லும். இந்த மாதிரி அமைப்பு அக்கால சிற்பிகளின் என்ன இதெல்லாம் காட்டுறது, அவங்களுடைய அபிரமான திறனை தான் வெளிக்காட்டுறது. நான்காவது கோயில் திருவண்ணாமலையிலிருந்து 16 கிலோமீட்டர் தூரத்துல உள்ள தேவிகாபுரம். இங்கு பொன்மலைநாதர் கோயில்ல இருக்கிற கனககிரீஸ்வரர் அப்படின்றவர். இவருக்கு தினமும் வெந்நீரால தான் அபிஷேகம் செய்வார்கள். காலையில் 2 மணி நேரம் மட்டுமே பூஜை செய்வார்கள். சிவராத்திரி மட்டும்தான் விசேஷ பூஜைகள் உண்டு. இந்த கோயிலெல்லாம் நீங்களாமும் தரிசிச்சு பார்க்கணும். ஐந்தாவது கோயில் வந்து கும்பகோணம் நல்லம் தலத்தில் உள்ள ஆலயத்தில் நடராஜர் சுயம்பு வடிவில் காட்சி தருகிறார். இவர் கையில் ரேகையும் காலில் பச்சை நரம்பும் நன்கு தெரியும். இவரை சற்று தொலைவில் இருந்து பார்த்தால் 50 வயது முதியவர் போலவும், பக்கத்துல போய் பார்த்தோம்னா 30 வயது இளைஞர் போலவும் காட்சி தருகிறார். ஆறாவது அதிசய கோயில் விழுப்புரத்தை அடுத்த ரிஷிவந்தியில் உள்ள முத்தாம்பிகை சமேத அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்தின் மூலவரான லிங்கத்திற்கு தேனாபிஷேகம் நடைபெறும் போது லிங்க பானத்தை நன்கு கவனித்தால் அம்மன் தன் கையில் கிளி வைத்துக் கொண்டு நிற்பது போன்ற தோற்றத்தை காட்டலாம். ஒன்லி அந்த தேன் அபிஷேகம் பண்ணும்போது மட்டும்தான் இது தெரியும். மற்ற நேரத்துல லிங்கம் சாதாரணமாக தான் தெரியும். ஏழாவது கோயில் அருப்புக்கோட்டை அருகில் உள்ள திருச்சுழி என்ற ஊர். இங்குள்ள சிவன் கோயிலில் காணப்படும் நடராஜர் பச்சிலை மூலிகையால் ஆனவர். அடுத்தது எட்டாவது அதிசய சிவன் கோயில் தஞ்சை அருகே தென்குடி திட்டையில் உள்ள வசிஷ்டேஸ்வரர் ஆலய கருவறை விமானம் சந்திரகாந்த கல் வைத்து கட்டப்பட்டுள்ளது. இதுல என்ன அதிசயம்னா, இக்கல் என்ன பண்ணும்னா சந்திரனிடம் இருந்து கிரகணங்களை பெற்று அதை நீராக்கி அதை 24 நிமிடங்களுக்கு ஒரு முறை மூலலிங்கத்தின் மீது விழ செய்து அபிஷேகம் செய்கிறது. அந்த லிங்கத்துக்கு அபிஷேகமே அந்த சந்திரனுடைய கிரகத்தை பெற்று அதை நீராக்கி அதை 24 மணி நேரத்துக்கு 24 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி அதை அந்த மூலலிங்கத்துக்கு அபிஷேகமா செய்யறது. எவ்வளவு அதிசயமான விஷயம். அடுத்தது ஒன்பதாவது அதிசய கோயில் வந்து மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் திருக்கோயில். நடராஜர் சன்னதிக்கு வலபுறம் குழந்தையை முருகனை இடுப்பில் ஏந்திய நிலையில் உள்ள பார்வதி அம்மனை தரிசிக்கலாம். இந்த அபூர்வ காட்சி வேறெங்கும் காண கிடைக்காதது. அதாவது இதெல்லாம் தவிர நிறைய கோயில்கள் இருக்கிறது. இந்த கோயில்கள்லாம் வந்து அதிசயமிக்க சிவாலயம், இந்த கோயில்களும் அதிசயமிக்க சிவாலயங்கள்ல வந்து தரிசிக்க வேண்டிய கோயில்கள். நாளை மீண்டும் ஒரு பாவை பதிகத்தினுடனும் ஆன்மீக தகவலுடனும் சந்திக்கிறேன். நன்றி. Welcome to Sripriya's All Flavours channel. இன்னைக்கு திருப்பாவையில் 20வது பாசுரத்தோட விளக்கத்தை பார்க்க போகிறோம். அதோட ஒரு ஆன்மீக தகவல்.